ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு சின்ன தோட்டம் பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டு துளசி செடி, கறிவேப்பிலை செடி, இது செம்பருத்தி செடி. செம்பருத்தி ரெண்டு பூ பூத்துருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ரெண்டு பூ பூத்துருக்கு எங்கள் வீட்டில் இன்றைக்கி. எங்கள் வீட்டை நாங்கள் பால்கனியில் வாங்கி வச்சுருக்கோம் புதுசாக. கலரு சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் நீங்களும் இதே மாதிரி செடி வச்சுருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஒரே ஒரு மொக்கு இருக்குது. இது எங்கள் வீட்டு ரோஜா தோட்டம். ரோஜாவில் எதுவும் பூ எதுவும் இல்லை. நாங்கள் இப்போ தான் வாங்கி வச்சோம் ரீசெண்டாக. அதில் இனிமேல் தான் வைக்கும். ரோஜா செடி இருக்குது, செம்பருத்தி பூ இருக்குது, அந்தாண்ட கருவேப்பிலை செடி இருக்குது. மேலே வந்து அது என்ன சொல்கிறது, பேர் எனக்கு தெரியல. மேரி ரோஸ் சொல்லுவாங்களா, என்ன ரோஸ் சொல்லுவாங்க தெரியல. அது மேலே மாட்டி வச்சுருக்கோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் செம்பருத்தி பூ தான் பூத்துருக்கு. எவ்வளோ அழகாக.